4 ஆண்டு காலங்கள்ல 435 இடங்கள்ல ED raid போனதாகவும் சரி
ரைட்டு. இப்போ நான் சொல்றேன், இத்தனை அமைச்சர்கள் மீது நீங்கள் ரெய்டு விடுறது மட்டும்தான் நமக்கு தெரியுது. அந்த நானும் யார் அமைச்சர்கள் மட்டுமே கிடையாது, அதிகாரிகள் இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து தனியார்கள் கூட இருக்கலாம்.
அதிகாரிகள் இருக்காங்க, ஆளுங்கட்சி சார்ந்தவங்க இருக்காங்க சார், ஒன்றிய அரசுக்கு.
சரிங்களா? ஆளுங்க இருக்கலாம் சார். ஆனால் நான் சொல்றது கேட்டால், எந்த திமுக அமைச்சர் மீது ரெய்டு விட்டு என்ன சாதிச்சாங்க இது வரைக்கும் நீங்கள் சொல்லுங்க. அதுக்கப்புறம் அது போயிடுது. இது வரைக்கும் எத்தனை பேர் ரெய்டு, ஜெகத்ரட்சகன் ரெய்டு விட்டாங்க, மூட்டை மூட்டையாக எடுத்ததெல்லாம் சொன்னாங்க. அடுத்த கட்டம் என்ன ஆச்சு? துரைமுருகன் என்ன ஆனாரு? பிஜேபி வந்து செய்த சாதனையே என்னன்னா, இந்த தன்னாட்சி அமைப்புக்கெல்லாம் தன்னாட்சி அமைப்பை மாத்திக்கிட்டது தான். ஐ பெரியசாமினா யார் தெரியுங்களா? திண்டுக்கல்ல அவர் தான் வந்து முதலமைச்சர்.
ஆனா அவங்க எல்லாருக்கும் இளவரசன் வந்து திரு உதயநிதி அவர்கள்,
அது எனக்கு தெரியாது, அது இப்போ நம்ம இங்கே பேச முடியாது. அவங்க சென்னைக்கு அப்போ யார்? அப்போ சென்னை மாவட்டத்துக்கு யார்? அப்போ அதுக்காக தூக்கி நீங்கள் வந்து சேகர் பாபுக்கிட்டையும் மா சுப்பிரமணியத்தை கொடுத்துருவீங்களா?
மேயர் பிரியா கூட இருக்கலாம்.
அப்போ அந்த செல்வாக்கை குறைக்கிறதுக்கான நடவடிக்கை தான் இந்த ED raid நடவடிக்கை.
இன்னும் தொடருமா சார்? தேர்தல் நெருங்க நெருங்க பலர் வீட்டுக்கு ED raid போவாங்களா?
கண்டிப்பா அந்த எல்லா முதலமைச்சர்
விருந்தாளிகளாக போவார்களா?
வீட்டுக்கும் ரைடு போகும். யாரெல்லாம் முதலமைச்சராக இருக்கிறாங்கன்னா, இப்போ வந்து இங்கே வேலூர் மாவட்டத்துக்கு கேட்டால் துரைமுருகன் தான் முதலமைச்சராங்க. கட்டுக்கட்டாக செஞ்ச மூட்டை மூட்டையாக எடுத்தாங்க, அவ்வளோதான் வரப்போகுது.
சுத்தியல் வைத்து உடைப்பு
சுத்தியை வச்சு சுத்தி அதுவும் சொல்ல வேண்டுமா நமக்கு? இது சேகர்பாபு வீட்டில் கூட ரைடு, அவருடைய அலுவலகங்கள் ரைடுன்னு கூட வரலாம்.
உங்க ஆசை, திரு சேகுவேரா ஜெய்சங்கர் ஆசை, சேகர் பாபு வீட்டுல ED raid வரும்.
ஆசை இல்லை சார். சார் அப்படி இல்லைங்க. அப்ப
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர், மூத்த பத்திரிகையாளருமான திரு சேகுவேரா ஜெய்சங்கர் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு சார். இன்னும் 8 மாதத்துல தமிழ்நாட்டுல சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு.
கிளைமேக்ஸ்.
ஆமா, நம்ம நெருங்கிட்டோம் கிளைமேக்ஸ்.
ஆமாம்.
அது பல புதிய தொடக்கம் கூட கொடுக்கும் அப்படின்னு பலர் நம்புறாங்க சார்.
ம்
இந்த நிலையில சார், இந்த ED raid இன்றைக்கு குறிப்பா திமுக அமைச்சர் i periyasamy அவருடைய வீடு திண்டுக்கல் ஆனாலும் சரி சென்னையிலும் சரி ED raid வந்து தொடங்கியிருக்காங்க, நடந்துட்டு இருக்கு.
தற்போது திரு கனிமொழி அவர்கள் பேசுகிற பொழுது இதை ஒரு ஆயுதமாக மத்திய அரசு பயன்படுத்தாதா ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க சார். ஏன் சார் வழக்கமா இடி ரேட் எல்லாம் வந்தாலே ஒன்றிய அரசு மேல குற்றச்சாட்டு போடுறீங்க?
இல்லை, ஒன்றிய அரசு குற்றச்சாட்டுலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
சரி.
முதல்ல இந்த இடி ரெய்டு வந்து இது வரைக்கும் நடந்து என்ன நடந்திருக்குன்னு சொல்லு. இது வரைக்கும் ரெய்டு பண்ணி இல்லை என்ன சொல்லுங்க, நீங்கள் ஏதாவது சொல்லுங்க.
எதுவுமே நடக்கலன்னு சொல்ல முடியாதுல்ல சார். சார், இது வரைக்கும் ஒரு 400 இந்த 4 ஆண்டு காலங்கள்ல 435 இடங்கள்ல இடி ரைடு போனதாகவும் அதுல ஒரு 26 பாசிட்டிவா ரிசல்ட் வந்திருக்கு.
ம் ரைட்டு. பாசிட்டிவ்னா என்ன பாசிட்டிவ்?
தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோம் தப்பான ஆள் அப்படின்னு.
தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க. எந்த அமைச்சருக்கு வந்து பதவி இழந்திருக்கிறாங்க நீங்கள் சொல்லுங்க.
அப்படி கிடையாது சார்.
இல்லை நான் சார், நீங்கள் இப்போ இடி ரெய்டு வந்தீங்க, மொத்தமாக சொல்லாதீங்க. ஒரு ஸ்டேஷனில் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வழக்குன்னு கேட்டால் இத்தனை வழக்குன்னு ஒரு கணக்கு சொல்லி என்ன அத்தனை வழக்குமே யார் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கு, யாருக்கு கன்விக்ஷன் கிடச்சிருக்குன்னு பாருங்க முதல்ல.
சரி
இப்போ நான் சொல்றது கேட்டினா எதுக்கு உதாரணத்துக்கு தான் நான் சொல்கிறேன்.
சரி
இப்போ நான் சொல்கிறேன், இத்தனை அமைச்சர்கள் மீது நீங்கள் ரெய்டு விடுறது மட்டும்தான் நமக்கு தெரியுது. இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல 400 சில்லற சொன்னீங்க இல்லையா?
சரி. பண்ணீங்க. ஆனா 20 தான் கிடைச்சிருக்கு.
இல்லை நான் இல்லை 400 சில்லற சொன்னீங்களா? அந்த 400 யாரு? அந்த 400 யார்? அமைச்சர்கள் மட்டுமே கிடையாது, அதிகாரிகள் இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து தனியார்கள் கூட இருக்கலாம்.
அதிகாரிகள் இருக்காங்க, ஆளுங்கட்சி சார்ந்தவங்க இருக்காங்க சார்.
சரிங்களா? ஆளுங்க இருக்கலாம் சார்.
ஒன்றிய அரசுக்கு
ஆனால் நான் சொல்றது கேட்டால் எந்த திமுக அமைச்சர் மீது ரெய்டு விட்டு என்ன சாதிச்சாங்க இது வரைக்கும் நீங்கள் சொல்லுங்க. என்ன வந்து கன்விக்ஷன் கிடைச்சிருக்கு, என்ன அவுட்புட் என்ன இது வரைக்கும் இல்லை.
கிடைக்கல சார். ஆனா நடந்துட்டு இருக்கு.
என்னன்னா இப்போ அப்போ வந்து அந்த அம்மா சொல்ற கனிமொழி அம்மா சொல்றது கரெக்ட். ரெய்டு வந்து அச்சுறுத்துறதுக்கு பயன், மிரட்டுறதுக்கு யூஸ் பண்றீங்க
யார் சார் இடியை பயன்படுத்த முடியுமா சார்?
சார். இடி மத்திய அரசு தான் சார் பழைய. நான் சார் நான் பயன்படுத்த முடியுமா இல்லை நடக்குதா இல்லை?
பயன்படுத்த முடியுமா சார்? ஒரு சுயத்தன்மை உள்ள அமைப்பு சார்.
அப்போ நீங்கள் சரி, நீங்கள் சரியாக பயன்படுத்திருக்கீங்க. ஏன் வந்து இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யாரையும் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போகவில்லை? ரைடு விடுறீங்க, அதுக்கப்புறம் அது போயிடுது. இது வரைக்கும் எத்தனை பேர் ரைடு, ஜெகத் ரட்சகன் ரைடு விட்டாங்க, மூட்டை மூட்டையாக எடுத்ததெல்லாம் சொன்னாங்க. அடுத்த கட்டம் என்ன ஆச்சு? துரைமுருகன் என்ன ஆனாரு? இன்னும் எண்ணற்ற சார். செந்தில் பாலாஜியோட வழக்கு வந்து டிஃப்ரெண்ட். அது உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு அதுக்கும் இதுக்கும் இடி ரெய்டுக்கு சம்மந்தம்.
சரி. ம் ம்
ed raid மட்டும் தான் நான் பேசுகிறேன்.
ம்
பொன்முடியை கூட நீங்கள் விட்டுருங்க, அது வந்து வேற வழக்கு.
ம்.
அது நான் ed raid பண்ணதில் என்ன வழக்கு பதிவு பண்ணி அடுத்த வட்டமாக இவங்க கன்விக்ஷன் கொண்டு போயிருக்கிறாங்க.
கட்டாயம் வந்து கொண்டு போகணும் சார், தண்டனை கிடைக்கணும் அமைச்சர்களுக்கெல்லாம்.
கொண்டு சார் நான் சொல்கிறேன் சார், நான் வந்து யாருக்கும் இங்கே வக்காலத்தில் நான் வாங்கலை. நான் சொல்கிறது என்னன்னு கேட்டேன்னா, இது வரைக்கும் இந்த ரெய்டு இத்தனை ரெய்டு விட்டாங்கல்ல, இது வந்து அச்சுறுத்தத்துக்கெல்லாம் கிடையாதுங்க. இது இது வந்து வந்து உண்மையாகவே இது நடவடிக்கைக்காகத்தான் சொன்னால் அடுத்த கட்டம் போயிருக்கணுமா இல்லையா?
ம். கண்டிப்பா போகணும் சார், போகணும்.
போகணும். ஏன் போகல?
எவ்வளவு அமைச்சர்கள் செல்வாக்கு பயன்படுத்திருக்கலாம் இல்லையா?
கனிமொழி சொல்றது சார் அப்படிலாம் சொல்ல முடியாது சார். நான் அப்படியே சொல்லிட்டேன்.
அமைச்சர்கள் தன்னுடைய செல்வாக்கு பயன்படுத்திருக்கலாம்.
என்ன என்ன யார் யார் மூலமாக செல்வாக்கு பயன்படுத்துவாங்க? பண்ணுறது வந்து சென்ட்ரல், இப்போ வந்து இடி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அவங்க கண்ட்ரோலில் இருக்கிற ஒரு அமைப்பு.
கண்ட்ரோல்ல இருக்க அமைப்பா சார்?
ஆமாம், அவங்க கட்டுப்பாட்டில் இருக்க அமைப்பு தான்.
அது ஒரு சுயாட்சி அமைப்பு சார் அது.
சுயாட்சிலாம் கிடையாது. ஒரு அப்புறம் தான் சொல்லிட்டேன் நான்.
சார் தேர்தல் ஆணையமும் அப்படிதான் சொல்றீங்க, இடியும் அப்படிதான் சொல்றீங்க.
அதெல்லாம் அப்படிலாம் சார் சார் இந்த பிஜேபி வந்து செய்த சாதனையே என்னன்னா, இந்த தன்னாட்சி அமைப்புகள்லாம் தன்னாட்சி அமைப்பா மாத்திக்கிட்டது தான்.
தன்னாட்சி அதிகாரத்தை பத்தி
இந்த பிஜேபி வந்து இந்த சுயார்ஜித இருங்க இப்படி சொல்றேன், சுயார்ஜித அமைப்புகள் எல்லாம் இதெல்லாம் சுயார்ஜித அமைப்பு தான்.
சார் 2011ல நடந்திருக்கு சார்,
இடி வந்து சிபிஐ இந்த எல்லாமே தேர்தல் இது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மத்திய அரசு பிஜேபி வந்த பிறகு ஒரு தன்னாட்சி அமைப்பா வந்து மாறினது உண்மைதானே?
தேர்தல் ஆணையம் உட்பட.
தன்னாட்சினா ஆமா, பிஜேபியில் தன்னாட்சி சார்.
பிஜேபி ஆட்சி இல்லையா சார்? 2011 நடந்ததா சொல்றாங்களே சார்.
இது சார் இது நான் சொல்றேன் பாருங்க, நீங்க எந்த வருஷம் இல்லை, இப்ப நடக்கிற நடவடிக்கை இந்த ஆட்சியில இப்ப நடக்குது, இப்ப நடக்குது.
அறிவாலயத்துல மேல கூட்டணி கீழே ரைடுன்னு சொன்னாங்களே சார்.
நீங்க 21 எடுத்துங்க, எத்தனை பேர் வந்து எத்தனை இடி நடவடிக்கை வந்து நடந்திருக்கு, அவுட்புட் என்னாச்சு? சரி, இப்படிலாம் இவங்க ஆட்சி உங்களுக்கு பிடிக்கலன்னா விட்டுருங்க, கடந்த ஆட்சி எடுத்துங்க, கடந்த ஆட்சி எடுத்துங்க சார்.
சரி,
இப்போ அவங்க செல்வாக்கில் இல்லை தானே?
இல்ல
அப்படின்னா இது வந்து வந்து அச்சுறுத்துற நடவடிக்கை தான் இது.
யார அச்சுறுத்த முடியும் சார்?
அவங்கெல்லாம் செல்வாக்கா இருக்காங்க சார். இப்போ இங்கே வந்து உங்களுக்கு இப்படி சொல்கிறேன், இருங்க, ஐ பெரியசாமினா யார் தெரியுங்களா?
சார், ஐ பெரியசாமியுடைய செல்வாக்கு என்னன்னு தெரியணும் சார். ம்
திண்டுக்கல்ல அவர் தான் வந்து முதலமைச்சர்.
ம்
இங்கே திமுகலாம் அப்படி இருக்கிறாங்க சார்.
சரி,
ஒவ்வொரு பகுதியில் அவங்க தான் முதலமைச்சர்.
குறுநில மன்னர்களா சார்?
ஒன்று ஆமாம், மதுரையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து அங்கே ஒரு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் இருப்பாங்க. பிடிஆர் முதலமைச்சராக இருப்பார், மூர்த்தி வந்து துணை முதலமைச்சராக இருப்பார்.
ஆனா அவங்க எல்லாருக்கும் இளவரசன் வந்து திரு உதயநிதியா இருக்கும்.
அது எனக்கு தெரியாது, அது இப்போ நம்ம இங்கே பேச முடியாது. அவங்க சென்னைக்கு அப்போ யார்? அப்போ சென்னை மாவட்டத்துக்கு யார்? அப்போ அதுக்காக தூக்கி நீங்கள் வந்து சேகர் பாபு கிட்டயும் மா சுப்பிரமணியத்தில் கொடுத்துருவீங்களா?
மேயர் பிரியா கூட இருக்கலாம்ல.
அது எனக்கு தெரியாது. நீங்கள் அப்படியே கூட சேகர் பாபுன்னு சொன்னோன்னே நீங்கள் மேயர் பிரியாவை கூப்பிட்டு வந்துருவீங்க.
சரி.
நீங்கள் நான் சொல்ல வருது என்னன்னு கேட்டால், அந்தந்த மாவட்டத்தில் செல்வாக்குள்ளவங்க முதலமைச்சராக இருக்காங்க, துணை முதலமைச்சராக இருக்காங்க. திண்டுக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா செல்வாக்கு மிகுந்த நபராக வந்து மனிதராக வந்து i periyasamy இருக்கிறாரு.
ம்
அவர் சமீப காலத்தில் அவருக்கு உங்களுக்கு தெரியும், கடந்த உங்களுக்கு தெரியும், இந்த 21லேருந்தே வந்து வந்து அவருக்கு இலாகாவே வந்து அவர் கேட்டிருந்தார், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இந்த அவருக்கு கொடுக்கப்பட்ட இலாகாவே அவர் வந்து என்னன்னா வந்து ஒரு மூத்த அமைச்சர் கொடுக்குற இலாகாவை எனக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி விமர்சனம்லாம் கடந்த காலத்தில் பண்ணார், உங்களுக்கு தெரியும்.
ம் ம்
அவர் மகன் வந்து எம்எல்ஏவாக இருக்கிறாரு. ஒரு செல்வாக்கு அதிகமான வந்து ஒரு மனிதராக இருக்கிறாரு. நீங்கள் ரீலெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஐயாத்துறை ஐயாத்துறைன்னு ஒரு பாட்டு இருக்குல்ல சார், அந்த பாட்டை போட்டு அவரை போட்டிருப்பாங்க.
அந்த பாட்டெல்லாம் வரும்.
அப்போது அந்த செல்வாக்கை குறைக்கிறதுக்கான நடவடிக்கை தான் இந்த ed raid நடவடிக்கை.
என்ன நோக்கத்துக்காக சார்? செல்வாக்கு குறைச்சா என்ன சார் ஆகும்?
இல்லை சார், அமைச்சர்கள் இப்போ திமுக வந்து வலுவாக இருக்கக்கூடிய ஃபினான்ஷியலாகவும் இருக்கட்டும், அல்லது வந்து ஒரு சவுண்டான பார்ட்டி எந்த வகையில் மக்கள் செல்வாக்குள்ள தலைவராக இருக்கட்டும், அல்ல பணபலம் படைத்தவங்களா இருக்கட்டும். இப்போ ஜெகத் ரட்சகன் இருக்கிறாரு, அவர் எம்பி தானே சார். அவர் எதுக்கு ரைடு போனாங்க சொல்றாங்களே? அப்போ செல்வாக்குள்ள மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வகையாக செல்வாக்கு இருக்கட்டும், ஒன்று மக்கள் செல்வாக்கு இருக்கணும். இப்போ இவங்களுக்கு இப்போ ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்துல வந்து அவருக்கு செல்வாக்கு இருக்குது, பணபலம் இருக்குது, அவரை ஒரு பிடிச்சி ஒரு அமுக்கு அமுக்குங்க. அதே மாதிரி எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் வந்து இவங்க பிடியில கொண்டு வந்துடுறது. இப்போ இவங்க டார்கெட் இங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், திண்டுக்கல்ல இவங்க டார்கெட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி. ம் ம் ம்
அங்கெல்லாம் பழனியில் வந்து முருகன் கோயில்லாம் இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், சரிங்களா?
ம்
முருகனை கையில் எடுத்தவங்க தான் இவங்க. யார் எடுத்துட்டாங்க கையில்?
மத்திய அரசு ஆமாம் ஆமாம் கையில் வச்சுருக்காங்க.
திரு எல்முருகன் அவர்கள் கையில் எடுத்ததா?
இப்போ திண்டுக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா இவர் செல்வாக்குள்ள மனிதராக இருக்கிறாரு. அங்கே கூட சீட்டு கேட்டு வாங்கலாம்னு கூட ஃபியூச்சர் பிளான் இருக்கலாம். ஒரு வேளை யாருக்கு?
ஓ.
பிஜேபிக்கு.
ம்.
எடப்பாடி கிட்ட கேட்டாக்கா இந்த இடத்துல இந்த டிஸ்ட்ரிக்டில் நம்ம வந்து ஒரு 4 தொகுதி கேட்டு வாங்கலாம் அப்படி இப்போ ஏற்கனவே ஒரு கணக்கு இருக்கும் இல்லையா, இந்தந்த தொகுதியில் ஒரு அப்போ அந்த இடத்துல யார் செல்வாக்கு இருக்குன்னு கேட்டீங்கன்னா வந்து i periyasamy ரொம்ப செல்வாக்காக இருக்கிறாருங்க, மொத்தம் வந்து வாஷ் அவுட் பண்ணி திமுக பக்கம் கொண்டு வந்துருவாருன்னு.
ம். ம்.
அப்போ அவரை பலவீனப்படுத்துறதுக்கு கூட பயன்படுத்தலாம்.
ம்.
நான் என் பார்வையில் நான் சொல்கிறேன், இதுவரையிலும் இடி வந்து இந்த அமைச்சர்கள் மீது முன்னாள் அமைச்சராகட்டும் இன்னாள் அமைச்சர் நடவடிக்கை எடுத்து ஒரு கன்விக்ஷன்லாம் கொண்டு போகவே கிடையாது. அடுத்த கட்டமே போகாது. ஏதாவது இருந்ததுன்னா கொஞ்சம் வாரிகிரி சுருட்டி எடுத்துகிட்டு போவாங்க. அது என்ன கணக்கில் இருக்குன்னு தெரியாது. இன்னும் இது வரைக்கும் வந்து எடுத்துகிட்டு போன கணக்கு வந்து எவ்வளோன்னே தெரியாது, என்ன ஆச்சுன்னு தெரியாது. ஸோ பலவீனம் சார், நல்லா புரிஞ்சுங்க, பலத்தில் மோதுறதுன்னு ஒன்று இருக்குது, பலவீனத்தில் மோதுறதுன்னு இருக்குது.
ம். ம்.
இவங்கெல்லாம் பலம் வாய்ந்தவங்க. இவங்களுக்கு பலத்தோட மோதன்னு கேட்டால் இவங்ககிட்ட பலம் இருக்கணும். அங்கே ஒரு செல்வாக்குள்ள மனிதராக இருக்கணும். i periyasamy இருக்கிறாருன்னா அங்கே வந்து பிஜேபியில் வந்து ஒரு ஓ பெரியசாமி இருக்கணும், இல்லை கே பெரியசாமி இருக்கணும், ஏதோ ஒரு சாமி அங்கே இருக்கணும்.
ம்.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா i periyasamy வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பலத்தால் அடிக்க முடியாது, அப்போ பலவீனத்தால் அடிக்கணும். மு க ஸ்டாலின் வந்து கேட்டால் பலத்தால் அடிக்க முடியாது. இன்னைக்கு வந்து தனிப்பெரும் செல்வாக்குள்ள ஒரு தலைவராக இருக்கிறாரு.
ம்.
1000 பிரச்சனை வந்தாலும் அதை எல்லாத்தையும் கடந்து போயிட்டு இப்போ திடீர்னு இந்த துப்புரவு பணியாளர் பிரச்சனை வந்தது. இப்போ துப்புரவு பணியாளர்களுக்கெல்லாம் வந்து கேட்டால் அவங்களுக்கு சலுகைகள்லாம் அறிவிக்கப்பட்டு வந்து கேட்டால் ஒரு குறிப்பிட்ட மக்கள் அதே செக்ஷன்லேயே இன்னொரு மக்கள் வந்து அவர் ஆஹா ஓஹோன்னு சொல்லி பாராட்டுறாங்க.
ரொம்ப நீங்க பார்த்துருப்பீங்களே, சந்தோஷப்பட்டுறீங்களா பார்த்துட்டு, வீடியோ பார்த்துட்டு?
ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அது வேறு மாதிரி. நான் சந்தோஷமும் இல்லை, எனக்கு வந்து வெறுப்பும் இல்லை. இங்கே அரசியல் சாணக்கியத்தனம் சார், இதெல்லாம் அரசியல் காய் நகர்த்துறது தான்.
ம்.
ஒரு டீம் வந்து ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு சொல்லிட்டு வந்து 11 ஜோன் வந்து விடும்போது எந்த சிக்கலும் இல்லாமல் போயிடுச்சு.
ம்.
அடுத்த 2 ஜோன் விடும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது ஆர்ப்பாட்டம் அறிவிக்கிறாங்க. நான் வந்து கலகம் கற்பிக்கவே இல்லை.
ம்.
அப்போது அங்கே ஒரு டீம் வேலை செய்யுது. இப்போ அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பக்கம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பொதுவாகவே நான் அதுக்கப்புறம் சொல்லலாம்னு நினச்சி இப்போ சொல்லிடுறேன். இந்த அமைச்சர்கள் இந்த மேயர்லாம் நீங்கள் சொன்னீங்கல்ல, அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள், அவங்க எமோஷன் ஆகக்கூடிய அந்த வார்த்தைகள் இருக்கு இல்லையா? சேகர் பாபுலாம் பேசினார் பாருங்க, இந்த யூடியூப்லாம் வந்து பத்திரிகை கிடையாது, அவர் அப்டேட் ஆகலைன்னு அர்த்தம்.
ம். ஆமா சார். சரியா சார் அது?
யாரு இல்லை, அவர் அப்டேட் ஆகலை சார், சரியில்லைல்ல அவருடைய அப்டேட்.
அப்படிட்டாங்க. ம்.
அவர் 90லேயே இருக்கிறாரு சார் சேகர் பாபு. எது இது இங்கே ஒரு பெரிய டிஜிட்டல் புரட்சி நடக்குது, ஒரு ஐடி விங்கு வேலை செஞ்சிட்டு இருக்குதுன்னு கூட தெரியாம, அவ்வளோதான் அறிவு யாருக்கு? சேகர் பாபு தான் நான் சொல்றேன். நீங்க 90லேயே இருக்கிறீங்க சார். நீங்க இங்க முதலமைச்சருக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து நீங்க படத்தை மட்டுமே காட்டி ஓட்டு வாங்கினதுலாம் இருக்கு. எம்ஜிஆர் படத்தை காட்டியும் கலைஞர் படத்தை காட்டியும். இன்னைக்கு அப்படி கிடையாது. மு க ஸ்டாலின் அவர்கள் படத்தை கொண்டு போய் காட்டுறதுக்கு கூட ஒரு ஐடி விங்கு தேவைப்படுது. நீங்க ஒரு வார்த்தையில நான் இன்னைக்கு சொல்றேன், வெளிப்படையா சொல்றேன், யார் யாரும் சொல்ல மாட்டாங்க, நான் பளிச்சுன்னு சொல்றேன்.
ம். ம். ம்.
எனக்கு எந்த பக்கமும் பாரபட்சமான பேசுறோம், நான் எங்கேயும் காசு வாங்கி பேசுறோம் கிடையாது.
ம். சொல்லுவாங்க சார், ரொம்ப நியாயமா பேசுங்க.
இப்போ வந்து அவர் ஒரே ஒரு வார்த்தை தான் விட்டாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள்லாம் பத்திரிகை கிடையாது, நான் பத்திரிகையாளர்கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீலம்ன்ற ஒரு அமைப்பு சொல்றேன்.
ம்.
அது எந்த யூடியூப்னா இருக்கட்டும், மக்கள் கேள்வியை தான் அவன் கேட்க போறான், வித்தியாசமா வேற எதுவும் கேட்க போறதில்ல.
ம்.
அது நீளமா இருக்கட்டும், பச்சையா இருக்கட்டும், சிவப்பா இருக்கட்டும் சார்.
கேட்கக்கூடிய கேள்வி வந்து மக்கள்கிட்ட இருக்கிற கேள்வி தான் கேட்க போகிறான். அப்போ நீங்கள் என்ன சொல்றீங்க கேட்டால், நீங்கள் பத்திரிகை இல்லைன்ட்டீங்க. ஒரு டிஜிட்டல் ஜேர்னலிஸ்ட்டை வந்து நீங்கள் என்ன சொல்றீங்க, ஒரு டிஜிட்டல் சேனலை வந்து நீங்கள் என்ன சொல்றீங்க கேட்டால், நீங்கள் பத்திரிகை இல்லைன்ட்டீங்க. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து நீங்கள் பேட்டி கொடுக்குறீங்க பார்த்தீங்கன்னா, அவங்க எல்லாருமே ஒரு யூடியூப் நடத்துகிற சேனல்கள் தான். மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கூட இருக்கட்டும், ஆனால் எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் யூடியூப் நடத்துகிறாங்க.
சரி.
இப்போ இந்த இடி ரைடுலாம் என்ன சார், இந்த ed raid விட்ட பிறகு இந்த செய்தியை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறது யாரு? யூடியூப் தான் சேர்க்குது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து 2 லைன் போட்டு அடுத்த செய்திக்கு போயிடுவாங்க சார் அவங்க. ஆனால் இதை வந்து யூடியூப் தான் என்ன செய்யணும்னு கேட்டால், அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லிட்டான் பாருங்க, பூட்டை எடுத்து போட்டான். ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இருக்கிற ஒரு யூடியூப் போடுறான்னு கேட்டால் வந்து பூட்டை உடைக்க சுத்தியலோடு சென்ற இடி, இது ஹெட்டிங் இது பூட்டை உடைக்க, இது i periyasamy வீட்டில் பூட்டை உடைக்கிறதுக்கு இது, ஏன்னா திண்டுக்கல் இல்லை, திண்டுக்கல் பூட்டு இருக்கும் போல இருக்கு, அதை உடைக்கிறதுக்கு வந்து சுத்தியலோடு சென்ற, ஏன்னா சுத்தி ஃபேமஸ் ஆயிடுச்சு.
ம். ம். ம்.
கூலி படத்தை பார்த்தீங்கன்னா எல்லாம் சுத்தியில தான் சாவடிக்கிறாங்க எல்லாரும்.
ம். ம்.
ஸோ சுத்தி ஃபேமஸ் ஆயிடுச்சு.
ம்.
ஸோ அது எதுக்கு நான் இதெல்லாம் சொல்கிறேன்னா, இந்த ரைடு இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு வந்து ஒரு ஃப்ளாஷ் நியூஸாக போட முடியும், ஐ பெரியசாமியை வந்து பலவீனப்படுத்த முடியும், அவருக்குள்ள செல்வாக்கை குறைக்க முடியும்னு சொல்லிட்டு இடி நம்புது. இடிக்கு பின்னாடி இருக்கிற அரசு நம்புது, மத்திய அரசு நம்புது.
நம்புறாங்க.
ஆமாம், அந்த இது நான் சொல்கிறேன்னு கேட்டினா, கனிமொழி அவர்கள் சொன்னது 100% கரெக்டு.
இதுக்கப்புறம் இவங்க வாய்ஸ் கொடுக்க மாட்டாங்கன்னு புரிஞ்சுக்கலாமா சார் தேர்தல் நேரங்கள்ல?
அப்படிதான் கிடையாது சார். அது வந்து இதெல்லாம் வந்து இவங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு இத்தனை அமைச்சர் இப்போ நடவடிக்கை எடுத்துருந்தானே இவங்க இப்போ அதை கடந்து போயிட்டு தானே இருக்கிறாங்க.
சார் நான் புரிதலுக்காக கேட்குறேன் சார்.
ம்
நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க, இல்லை கன்வென்ஷன் ஆகுது, அதெல்லாம் தாண்டி இடி ரைடுக்கு பிறகு தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு திமுக பொறுப்பாளர்களும் அமைச்சர்களும் கழுத்துல கத்தி இருக்கின்றது உண்மைதானே சார்?
ம் ம்
அது ஃபேக்ட் தானே சார்?
கத்தி இருக்கிறது சார். இவங்க கொஞ்சம் வந்து இந்த மீடியாக்களில் வந்து கத்தி பேசாமல் இருந்தாலே போதும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் என்ன பண்ணாலும் எதிர்கட்சிகள் வந்து இங்கே வலிமை ஆகலை. எதிர்கட்சி வந்து ஒரு கூட்டணி வந்து வலிமையான கூட்டணி அமையல. இவங்ககிட்ட வலிமையான கூட்டணி இருக்கிறதா இவங்க சொல்கிறாங்க இல்லையா?
சரி
என்னைக்கு வரைக்கும் கேட்டால் எதிர்கட்சிகள் வந்து பெருசாக வேலை செஞ்சு இவங்களுக்கு வந்து தேர்தலுக்கு வந்து பெரிய சரிவை ஏற்படுத்திடுவாங்கன்ற நான் நம்பலை இது வரைக்கும்.
சரி,
ஏன்னா எடப்பாடி தலைமையில் வலிமையான கூட்டணி வந்து அமையல.
எடப்பாடி தலைமையில சார் சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு சார்.
ஆமாம் சார், சுற்றுப்பயணம் சார், அது சுற்றுப்பயணம் எல்லாரும் போகலாம் சார். நீங்கள் பெட்ரோல் போட்டால் வண்டியில் வந்து பெட்ரோல் போட்டால் வந்து ஒரு 10 பேர் வந்து 10 காரில் போகலாம். அது என்ன பெரிய விஷயம் நீங்கள்?
சரி, கூட்டணி அமைக்கலன்றீங்க, ஆனா திரு துரைமுருகன் அவர்களை கூப்பிடுறாரு எடப்பாடி அவர்கள்.
ஆமாம் யார் சார்? அவரு கூப்பிட்றா சார். போனவங்க யார் சார்? அது சொல்லுங்க சார். நீங்கள் விஜய் கூட தான் கூப்பிட்டு இருக்கிறாங்க மறைமுகமாக. விஜய் கூட தான் கூப்பிட்டு இருக்காங்க.
ஆனா இவர் கூப்பிட நியாயம் இருக்குல்ல?
யார் கூப்பிடுச்சா?
திமுக குடும்பத்துலதான் வந்து முதலமைச்சர் வராங்க, துணை முதலமைச்சர் வராங்க.
நீங்க பாருங்க சார், சார் சார் அதெல்லாம் இதெல்லாம் இவங்க குடும்பத்துக்குள்ள நடக்கிறது சார்.
துரைமுருகன் தானே சீனியர், அவர் துணை முதலமைச்சர் பொறுப்பு கொடுக்கலாமேன்னு கேக்குறாரு சார்.
அந்த குடும்ப பஞ்சாயத்துக்கு இவங்களுக்கு எதுக்கு? நான் கேட்கறது கேட்டா, எடப்பாடி பெரிய லீடரா இருந்தாருன்னா, நான் சொல்றது எடுத்துங்க, எடப்பாடி பெரிய லீடரா தான் இந்நேரம் கூட்டணியை உடைச்சிருக்கணும். 8 மாசம் இருக்கு, நீங்களே சொல்றீங்க, கிளைமேக்ஸே நெருங்குது. இப்போதைக்கு என்னன்னு கேட்டா, சேகர் பாபு கொடுத்த அந்த ஸ்டேட்மெண்ட் மூலமா ஒரு 10 யூடியூப் சேனலுக்குள்ள அந்த பக்கம் போயிருக்கு. ஒரு 15 யூடியூப் சேனலாக அந்த பக்கம் போயிருக்கு. யார் பக்கம் போயிருக்கு?
எடப்பாடி பக்கம் போயிருக்கு. ஆனால் கூட்டணி கட்சியிலேருந்து யாராவது ஒரு கட்சி போகவே இல்லைல்ல.
சார், நீங்க திருப்பி திருப்பி கூட்டணி கட்சி பத்தி பேசுறீங்க சார்.
நீங்க சார், நீங்க சார் அடிமை சார், சார் துரை, நான் சொன்னேன் சார், இங்கே இது வந்து ஒரு கட்சிக்குள்ள பல சலசலப்பு இருக்கலாம்.
அவர் அடிமடியிலே கை வைக்கிறார். துரைமுருகனுக்கே ஸ்கெட்ச் போட்டாரு சார்.
இப்போ இந்த நேரத்தில் வந்து கேட்டால் துரைமுருகன் வந்து கேட்டால் எம்ஜிஆர் கூப்பிட்டா போகாத ஆளு எடப்பாடி கூப்பிட்டா போக சொன்னா உங்களுக்கு எவ்வளோ குறும்பு இருக்கு சார். எம்ஜிஆர் கூப்பிட்டு சார் துரைமுருகனை,
சரி.
அப்போ போகாதவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது வழி இருந்தானே சார் நான் ரிட்டையர்ட் ஆகலாம், அவ்வளோதான்.
ஆனா அப்ப அந்த வழி இல்லாம இருக்கலாம். இப்ப வழி இருக்கும்ல
அதனால என்ன ஆகிட போகுது சார்? திமுக நல்லா புரிஞ்சுங்க, திமுகவோட பலமே என்னன்னு கேட்டினா யார் வந்தாலும் அவங்களுக்கு ஒரு ஆல்டர்னேட் இருக்கு, யார் போனாலும் ஒரு ஆல்டர்னேட் இருக்கு திமுகவில்.
திமுக. துரைமுருகனே போனாலும் ஆல்டர்னேட்டிவ் இருக்கு.
ஆனால் ஆல்டர்னேட் இருக்கு கண்டிப்பா சார்.
வெளியே அப்ப துரைமுருகன் வெளியே போலாம், பிரச்சனை இல்லை.
வைகோ போயிட்டாரு, எம்ஜிஆர் போயிட்டாரு, வைகோ போயிட்டாரு, அதுக்கப்புறம் எவ்வளோ பேர் போயிட்டாங்க.
துரைமுருகன் ஒரு பெரிய
இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து துரைமுருகனை காட்டினா வந்து செல்வாக்குள்ளவங்க தான். நான் சொல்றது மக்கள் செல்வாக்கு சொல்கிறேன்.
சரி சரி.
நான் ஏதோ துரைமுருகன் வந்து குறைச்சி மதிப்பிடம் இல்லை, அவங்களாம் போக முடியாது சார். அது ரத்தமே வந்து திமுக வந்து ரத்தம், அது போகாது. 1000 புலம்பல் இருக்கும், உள்ளுக்குள்ள திட்டிப்பாங்க, ஆனால் போக மாட்டாங்க கட்சி. நீ அதெல்லாம் நீங்கள் அதெல்லாம் அவருடைய நப்பாசை ஏதோ சொல்றாரு, அவ்வளோதான்.
வலிய சொல்றாரு சார்.
அங்கேருந்து யாரும் வராமல் இருந்தால் போதும்னா அதான் அணை போடுவீங்களா? அன்வர் ராஜா வந்துட்டாரு, அதுக்கு ஒரு அணை போடவே இல்லை நீங்கள்.
மைத்ரேயன் வந்துட்டாரு,
மைத்ரேயன் வந்துட்டாரு, அதுக்கு அணை போடாமல் நீங்கள் அன்வர் ராஜாவை மைத்ரேயன் விட்டு துரைமுருகன் வருவாருன்னு சொன்ன இதெல்லாம் நீங்கள் வந்து சார் நான் என்ன சொல்றேன் சார், அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
அந்த வலிய பேசுறாரு சார் மேடையில. ஒரு சீனியர் சட்டமன்றத்துல பல ஆண்டு காலம் இருந்திருக்காரு.
இங்கே யாரும் குறையானவங்களாம் துரைமுருகன் ஒன்று என்ன இப்போ நான் அப்படியே நடு ரோட்டில் வந்து நாளைக்கே வந்து கட்சியை விட்டு வெளியே ரோட்டில் நிற்க போறாரு சார்.
பின்ன கொடுத்த அமைச்சர் பதவியை பிடிங்கிட்டீங்க. கனிமவளத்துறை வச்சிருந்தாரு.
சார் அப்படிலாம் அது சார், அதுக்கு நீங்கள் ராணிப்பேட்டை பக்கம் போகலன்னு நினைக்கிறேன். நீங்கள் ராணிப்பேட்டை பக்கம் போங்க சார். நீங்கள் கனிம வளத்துறை வந்து அவர்கிட்ட இருந்தால் என்ன நடந்துக்கணும்? ஏற்கனவே அங்கே பாதி மலையை காலம், கால்வாசி காலம், பொறையை கடிச்ச மாதிரி வந்து கடிச்சு விட்டா நாய் கடிச்ச மாதிரி இருக்கு பல மலைகள். உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஏன்னா உங்களுக்கு போட்ட வேணா அனுப்புறேன். நீங்கள் போறீங்களா இல்லையா ராணிப்பேட்டை சைடு?
சரி, பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன் சார்.
இங்கே ரெண்டு திராவிட கட்சிகளுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க பங்குக்கு வந்து பார்த்தோன்னா மலைகளை சுரண்டுறது, ஆற்றுல நோண்டுறது, இதெல்லாம் நடக்குது தான் சார் தொடர்ச்சியாக.
சகஜம்தான்.
இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு.
அதனால ed raid வருது சார்.
இதனால இது ஆமாம், ed raid வருது கேட்டால் அந்த மலையை காப்பாற்றுறதுக்காகவோ அல்லது ஆற்று படுகைகளை காப்பாற்றுறதுக்கெல்லாம் கிடையாது.
அதனால ed raid வருது சார். ம் ம் ம்
இந்த தேர்தலில் வந்து பார்த்தோன்னா இவங்களை வந்து இந்த விஷயத்தை ஹைலைட் பண்ணி இதன் மூலமாக வந்து ஃபோக்கஸ் பண்ணி பலவீனப்படுத்தலாமான்றது தான். இப்போ நான் கேட்குறேன், இவ்வளோ நடக்குது இல்லை, அங்கே துரைமுருகன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பலம் இழந்தவராக இருக்கிறாரா? நீங்கள் சொல்லுங்க போகலாம்.
அவரும் பலமாக தான் சார் இருக்கு
பலமாக தான் இருக்கிறாரு. ஏற்கனவே கூட இந்த உங்களுக்கு தெரியும், வந்து அங்கே குடியாத்தம் குமரனோட கொஞ்சம் ஒரு குழப்பங்கள்லாம் நடந்துச்சு.
இடையில. ஆமாம்.
ரெண்டு பேரும் அவரும் ஸ்ட்ராங்கான ஆள் தான் அங்கே. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு?
ம் ம் ம்
இன்னும் அங்கே அவர் கொஞ்ச நாள் நீக்கி கூட விட்டாங்க.
ம்
இதெல்லாம் திமுக ரத்தம், இதெல்லாம் வந்து மாறாது, மாறாது சார்.
ம்
என்ன அவங்க உள்ளுக்குள்ள அந்த பொறுமல் இருக்கும். என்ன பொறுமல் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இப்போ சேகர் பாபு அதிமுக வந்தவர், அனிதா ராதாகிருஷ்ணன் வந்து அதிமுக வந்து, ஆனால் அதிமுக வந்தவங்க ஒரு 10-15 பேர் அமைச்சராக இருக்கிறாங்க. அவங்க மேலே ஒன்றும் ஒரு அதிருப்தி இருக்கலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு ரொம்ப செல்வாக்கு அதிகமாக இருக்குது. இப்போ சேகர் பாபு வந்து கேட்டிங்கன்னா முதலமைச்சரோட ரொம்ப நெருக்கமாக இருக்கிற மாதிரி வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கிறார் இல்லையா?
அப்படியா சார்?
ஆமாம், அப்படிதான் ஃபோக்கஸ் பண்ணி கேட்டிங்கன்னா மாசுக்கு எப்படி இருக்கும்?
ம்
நான் காலகாலமாக கட்சியில் இருக்கிறேன், இவர் அங்கேருந்து வந்துட்டு இவர் வந்து தலைவருடைய நெஞ்சில சாஞ்சிக்கிறாருன்னு ஒரு வருத்தம் இருக்கும்ல. எல்லா இடத்துலையும் அந்த அமைதி படைப்படத்தில் வர அந்த ஜட்டி துவைக்கிற அந்த சண்டை நடக்குது சார்.
ம். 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 ம்.
அது காலகாலமாக இருக்குது, இன்னைக்கு நேரத்துலாம் கிடையாது. அது காலகாலமாக தொடர்ந்து நடக்கும்.
ம். அப்ப இந்த இடி ரைடிலிருந்து ஒன்றிய அரசு எதிர்பார்ப்பது என்பது எதை?
ஆமாம், பலவீனப்படுத்துறாங்கன்னு நினைக்கிறேன்.
அவ்வளவுதான். இன்னும் தொடருமா சார்? தேர்தல் நெருங்க நெருங்க பலர் வீட்டுக்கு இடி ரைடு போவாங்களா?
கண்டிப்பாக அந்த எல்லா முதலமைச்சர்
விருந்தாளிகளாக போவார்களா?
வீட்டுக்கும் ரைடு போகும். யாரெல்லாம் முதலமைச்சராக இருக்கிறாங்கன்னா, இப்போ வந்து இங்கே வேலூர் மாவட்டத்துக்கு கேட்டால் துரைமுருகன் தான் முதலமைச்சராங்க. அப்போ எல்லாம் வந்து யாரெல்லாம் பலமாக இருக்கிறாங்களோ வந்து நீங்கள் சார், நீங்கள் அடையாளம் படுத்த முடியல சார்.
அங்கெல்லாம்.
இப்போ ஏடிஎம்கே எடுத்துங்க சார், நீங்கள் இங்கே டக்கு டக்குன்னு நம்ம சொல்கிறோம்ல, என்னால் சொல்ல முடியும், அதிமுக கூட சொல்ல முடியும்.
சரி. ம்.
ஆனால் எல்லாம் வந்து ஒரு பொலி விழுந்த தலைவர்களாக இருக்கிறாங்க
சரி.
அதிமுகவில். இங்கே பவர்ஃபுல்லாக இருக்கிறாங்க, ஆட்சியில் இருக்கிறதுனாலும் கிடையாது, கூட்டணியும் ஸ்ட்ராங்காக இருக்குது. எடப்பாடி பலம் வாய்ந்த தலைவராக இருந்தால் இந்நேரம் கூட்டணிக்கு ஒரே ஒரு கட்சியை கூட்டணி வந்து இழுத்துடணும். அதுதான் வந்து எடப்பாடியோட வந்து ஒரு பலம் வாய்ந்த தலைவர்னு சொன்னால், இதே ஜெயலலிதா இருந்தாங்கன்னா இந்நேரம் இந்த கூட்டணியை உடஞ்சிருக்கும். யாரையுமே நீ அங்கே வந்து கூட்டணி இருக்கிற ஒரு நபர்லாம் அங்கே போய் சேர்ந்துருக்கிறாங்க ஒவ்வொருத்தரா. அன்வராஜா போனாரு, மைத்ரேயன் போயிட்டாரு.
இவரு சார் வடசென்னையில் ஒருத்தர் இருந்தாரு சார், மீனவர்களுடைய தலைவரா ஜெயக்குமார் அவர்கள்.
யாரு யாரு அவரு எங்க போயிடுவார் நீங்க நினைக்கிறீங்களா?
சார் நான் நினைக்கிறேன், என் மனசாலே அந்த எண்ணம் கிடையாது சார்.
இல்ல ஒன்னா இல்ல ஆனா இல்ல, இப்போ நீங்க நல்லா புரிஞ்சுங்க, பிஜேபியோட கூட்டணி வச்சதுல வந்து வெளிப்படையா கருத்து சொன்னதே வந்து ஜெயக்குமார் தான். வெளிப்படையா பிஜேபியோட கூட்டணி வைக்கும் போது, கூட்டணி வைக்கிறதுக்கு முன்னாடி சொன்னாருன்னு கேட்டா, கூட்டணி வச்சதுனால தான் நான் வந்து என் தொகுதியில் தோத்தனே சொன்னார். அந்த காட்சியெல்லாம் இருக்கு, அப்படியே அழியாம காவியமா இருக்கு. அன்னைக்கு வந்து பவர்ஃபுல்லான ஒரு வந்து யாருக்குன்னா சாத்தூர் ராமச்சந்திரன்னா பவர்ஃபுல். அதுக்கப்புறம் தான் நீங்கள் KKSSR Ramachandran sir, Sattur ராமச்சந்திரன்னா பலம் வாய்ந்தவர், இன்னைக்கு இருக்கிறாரு, அது வேற விஷயம்.
Ramachandran.
ஒவ்வொரு இடத்துல வந்து அப்படி வந்து செல்வாக்குள்ள தலைவர்கள்லாம் அதிமுக வந்து ஒரு 15 பேர் இருக்கிறாங்கல்ல, அமைச்சர் பதவியெல்லாம் சும்மா கொடுத்துட்டாங்களா? சும்மா கொடுத்துட்டாங்க அமைச்சர். அவங்கெல்லாம் செல்வாக்குள்ள மனிதர் வந்து தலைவர்களாக இருக்கிறாங்க. அப்போ அவங்களை தூக்கி போட்டாங்க உள்ள. இது வெளியில இருந்த ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கமலஹாசன் அவரை தூக்கி கூட்டணியில் உள்ள போட்டுட்டாங்க. நீங்கள் இது மீண்டும் பதிவு பண்றேன், அழுத்தமாக பதிவு பண்றேன், எடப்பாடி வலிமையான ஒரு ஆளுமையாக இருந்தாங்க கூட்டணியிலிருந்து ஒரே ஒரு கட்சியை உடைக்க சொல்லுங்க.
சரிங்க.
இந்த ஒண்ணுமே இல்லை சார். இப்போ இந்த இடத்துங்க இந்த தூய்மை பணியாளர்களுடைய இந்த ஆர்ப்பாட்டம் இருக்குல்ல, அங்கே உங்களால் வலிமையாக போய் நிற்க முடிஞ்சுதா?
ம். ம்.
நான் கேட்குறேன். ஏதோ ஒரு ஜெயக்குமார் போயிட்டாரு, அந்த பகுதி இருந்தாலும் போயிட்டாரு வந்துட்டாருச்சுங்கண்ணே. நீங்கள் தான் 11 மண்டலங்களுக்கும் நீங்கள் தனியார் மயப்படுத்துறது நீங்கள் தான் இல்லை. இப்போ இவங்க 2 தான் பண்ணாங்க. அதை வந்து ஒரே கூச்சல் குழப்பமா இருக்குன்னு வச்சுங்களேன், அது வேற விஷயம்.
ம்.
ஆனால் வந்து அந்த விஷயத்தை கூட உங்களால் கையில் எடுக்க முடியல. இந்த துப்புரவு பணியாளருடைய இந்த ஆர்ப்பாட்டம் இருக்குல்ல, அதை கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கையில் எடுக்க முடியல, அதை அரசியலாக்கி கையில் எடுக்க முடியல. காரணம் கேட்டால் நீங்கள் உங்களுடைய நடவடிக்கை ஏற்கனவே தனியார் மயப்படுத்துறதுல உங்களுக்கு பெரிய பங்கு இருக்குது. ஸோ அதனால வந்து இதெல்லாம் வந்து இந்த ரெய்டு இதெல்லாம் வந்து கேட்டிங்கன்னா வந்து ஃபோக்கஸ் பண்ணி மீடியாவில் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ஒரு செய்தி வேணும் சார்.
ம். ம்.
என்ன இன்னைக்கு ஃபுல்லாக வந்து நாளைக்கு ஹெட்லைன் என்ன போகுது கேட்டால், i periyasamy வீட்டில் வந்து ரெய்டு, இத்தனை இடங்கள்ல ரெய்டு, அது செய்தியாக வரப்பதால் தான் கட்டுக்கட்டாக செய்தி மூட்டை மூட்டையாக எடுத்தாங்க அவ்வளோதான் வரப்போகுது.
கட்டுக்கட்டாக சிக்கியது. சுத்தியல் வைத்து உடைப்பு.
சுத்தியை வச்சு சுத்தி அதுவும் சொல்ல வேண்டுமா நமக்கு? எது அதுதான். இதெல்லாம் வந்து ஒன்றும் நாளைக்கு யாரும் எங்கே வேணாலும் வரலாம் சார். நாளைக்கு இப்போ நான் கேட்குறேன் வந்து சேகர் பாபு வீட்டில் கூட ரைடு, அவருடைய அலுவலகங்கள் ரைடுன்னு கூட வரலாம்.
உங்க ஆசை திரு Cheguvara Jaishankar ஆசை சேகர் பாபு வீட்டுல ED raid வரணும்.
ஆசை இல்லை சார். sir அப்படி இல்லைங்க. அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா செல்வாக்கு இருக்குன்னு அர்த்தம். இப்போ இடி எங்கெல்லாம் ரைடு போதோ அந்த மனிதர்கள் செல்வாக்குள்ள மனிதர்கள் அர்த்தம்.
ஓஹோ, செல்வாக்கு போலன்னா செல்வாக்கு இல்லைன்னு அர்த்தம்.
ஆமாம், அவ்வளோதான்.
நன்றி சார்.
நன்றி சார்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.